அம்மா, என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
வாங்க. சங்கரா, கவலை, காணாங்கத்தை, தேங்காய் பாறை, இறா.
ஏன் மீன் எல்லாமே இப்போ சின்ன சின்னதாக வருது?
இப்போ இன்னும் மீன் வரல. இல்லை,
இன்னுமா வரல?
வரல, இன்னும் வரல.
இது இன்னுமே பெரிய மீனாக இருக்குது.
தேங்காய் பாறை.
தேங்காய் பாறையா? காணாங்கத்தான் குட்டியே இப்போ நிறைய வருது.
ம் ஆமாம்.
ஆனால் பெரிய மீன் தான் டேஸ்ட்டாக இருக்குது.
ஆ எங்கிட்ட டே குட்டி காணாங்கத்தை தான் டேஸ்ட்டுங்கிறாங்க.
ஆ, குட்டி மீன். ஆ, எனக்கு வந்து நேற்று கூட அன்றைக்கி கூட வாங்கினேன் காணாங்கத்தான் மீன், டேஸ்ட் இல்லை.
ஆ டேஸ்ட் இல்லையா?
வேறு என்ன மீன் இருக்கே?
இந்த அந்த காணாங்கத்தை வேறு, இந்த காணாங்கத்தை வேறு.
இந்த காணாங்கத்தான் வேறையா? என்ன காணாங்கத்தான்? அது என்ன காணாங்கத்தான்? அது என்ன ரெண்டு ரெண்டு?
ஆ
ஆ, என்ன காணாங்கத்தான் அது?
அதே காணத்துல பெரு.
காணாங்கத்தெல்லாம் ரெண்டு இருக்கா?
ஆமாம், சின்னது குட்டி கேட்குறாங்கல்ல, அது அரை கிலோ நூற்றி முப்பதுன்னு போட்டுடலாம்.
ஓஹோ,
இது அரை கிலோ நூற்றம்பது.
அப்படியா? சரி சரி. எனக்கு எறா கொடுங்க. எறா வந்து எவ்வளோ?
முந்நூற்றம்பது ரூபாக்கா. நல்லா பெரிய இறவத்தை இருக்குது.
எறா மட்டும் ஒரு அரை கிலோ போடுங்க போதும். கொஞ்சம் முள் இல்லாத மீனாக, வறுக்கிற மீனாக வரும். பா பார்த்தா வரலையே.
இது இதுதான் முள் இல்லாதது. தேங்காய் பாறை முள் இல்லாததானே வறுக்கிறது.
அதுலேயும் இருக்கும் முள்.
முள் இருக்காதுக்கா, நல்லா இருக்கும் தேங்காய் பாறை.
இருக்கும் இருக்கும்.
ஆ இல்லை, மேலெல்லாம் முள் இருக்காது, அந்த உள்ளே ஒரு முள் இருக்கிறது.
சரி, எனக்கு எறா மட்டும் போட்டு விட்ரு போதும். எறா மட்டும் போதும். கொஞ்சம் பெரிய மீனாக இருந்தால் எடுத்துன்னு வரும் பார்த்தா.
ஆமாம், சீலா இதுகெல்லாம் வரலக்கா.
ஆ, ஆரம்பத்தில் வராதா? கொஞ்ச நாள் ஆகுமா?
ஆமாம், கொஞ்ச நாள் ஆகும்.
ஆனால் மீன் புடி அந்த காலம் முடிஞ்சிடுச்சு,
முடிஞ்சிருச்சு, இன்னும் வரலையே. அடுத்த வாரம் வரும்.
இன்னும் வரல.
அடுத்த வாரம் வந்தால் கூட விலையத்தான் இருக்கும், ஆனால் மீன் வந்துடும்.
ம் சரி. அதித்தி குண்டாங்குடு. என் பேத்தி தான் மீன் உங்களை அப்படியே தேடுறா அவ. அங்கே பாருங்க.
ம்
இங்கே வாடா, வாங்கிட்டு போய். என்ன திரும்பி நிற்கிற? குண்டானை கொடுத்துட்டு திரும்பிக்கிறா பாரு. வெயிட் பண்ணி வாங்க. என்ன அதித்திமா, அதித்திமா, உனக்கு உனக்கு மீனே வரல போ. நீ சாப்பிட்ற மாதிரி மீன் வரல பாரு. எப்படி பாரு, மூஞ்சி சோகமாயிடுச்சு வித்தியா.
தேங்காய் பாறை நல்லா இருக்கும்க்கா. இல்லாட்டா அந்த தே காணாங்கத்தை பெருசு வாங்கிக்கிங்க.
ம்
அரை கிலோ நூற்றம்பது ரூபா தானே அது.
செல்லம் உம்முன்னு இருக்கா.
பெருசாக பார்த்து போட்டு விட்றேன் இந்த அதில் காணாங்கத்தை.
வேண்டாம் போ, வேண்டாம், மீன் வேணாம். நீங்கள் யாரா மட்டும் போதும். அரை கிலோ நல்லா கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது இன்றைக்கி.
சரி, எவ்வளோ? அரை கிலோ நூற்றி எழுபத்தஞ்சி.
நூற்றி எழுபத்தஞ்சு.
பெரிய மீனாக இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க அடுத்த வாட்டி. சீலாவாட்டம் இதுவாட்டம் வஞ்சிர மீன்லாம் வர்றது இல்லையா இப்போ?
வஞ்சரமா இந்த முட்டு வஞ்சரம் வருதுக்கா, அது நல்லா இருக்குது.
சின்ன சின்னதாக வர்றதா?
ஆ, ஒன்று அரை கிலோ சைஸ் வந்தால் தான் நல்லாயிருக்கும்.
குட்டி குட்டியாக இருக்கிற வஞ்சிரம்லாம் கூட டேஸ்ட்டு இருக்காது இல்லை? பெரிய வஞ்சிரமே எனக்கு டேஸ்ட்டு தெரியல. எல்லா மீனுமே நல்லாயிருக்கும், ஆனால் அந்த வஞ்சிர மீன் மட்டும் எனக்கு டேஸ்ட்டு பிடிக்கல.
மீடியமாக இருக்கிறது
அது முள் இல்லாமல் இருக்கும், அதுதான் ஒரே ஒரு நல்ல விஷயம் அதுக்கிட்ட.
வவ்வால் மீன் நல்லாயிருக்கும். இல்லை, கருப்பு வவ்வால் இருக்குல்ல, அது நல்லாயிருக்கும்.
ஆ, அது நல்லா இருக்கும்.
வறுத்தாலும்
அது எவ்வளோ? அது இருந்தால் கூட நீங்கள் எடுத்துகிட்டு வரலாமே.
விலையா இருக்கு.
ஒன்றாவது வாங்குவேனே.
இல்லைக்கா, விலையா இருக்குக்கா.
விலையா?
எட்நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வந்து எப்படி விற்பீங்க?
எட்நூறுரூபாவா?
ஆ, ஒரு கிலோ எட்நூறுரூவா. ரெண்டு மீன் தான் நிற்கும்.
ம், சரி சரி. நான்லாம் ஒரு ஐநூறுரூவா அறநூறுவா இருந்தால் கூட வாங்கலாம் அப்படின்னு பார்த்தேன்.
ஆ, இந்த இதே ஐநூற்றம்பது ரூபா கிலோ பாறை.
ம், சரி
அங்கேயே ஐநூறுரூவா பாறை.
சரி, ஓகே.